Hello friends, welcome back to Megala's Diary. Ayodhya Ramar கோவில் திறக்கப்பட்டு பாலராமர் சிலை பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டதிலிருந்து பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் ஃபர்தரா நம்ம அப்லோட் பண்ற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து சேரும். யா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அயோத்தியில் ராமர் கோவில் திறக்கப்பட்டுள்ள நிலையில் ராமரின் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. ராமரின் நெற்றியில் உள்ள நாமம் கவனம் பெற்றுள்ளது. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றுள்ளது. இந்த கோவில் கும்பாபிஷேக பூஜை பிரதமர் மோடி மற்றும் உத்தரப்பிரதேச முதல்வர் ஆதித்யநாத் முன்னிலையில் நடைபெற்றது. விழாவுக்கான சடங்கு சம்பிரதாய பூஜைகள் கடந்த ஒரு வாரமாகவே நடைபெற்று வந்தன. இக்கோவில் நாட்டின் பாரம்பரியம் மற்றும் உள்நாட்டு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கட்டப்பட்டுள்ளது. நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, இக்கோவில் ஸ்ரீராம் ஜென்மபூமி திட்டத்தின்படி மூன்று அடுக்குகளை கொண்டது. ஒவ்வொரு தளமும் இருபது அடி உயரம் கொண்டது. இதில் மொத்தம் முன்னூத்தி தொண்ணூத்தி இரண்டு தூண்களையும் நாற்பத்தி நான்கு கதவுகளையும் கொண்டது. கோவிலுக்கு செல்லும் பிரதான நுழைவு வாயிலில் யானைகள், குதிரைகள், ஹனுமன், கருடன் இருப்பதை போன்று அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இச்சிலைகள் ராஜஸ்தானிலிருந்து பெறப்பட்ட மலர் கற்களால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இக்கோவில் வளாகம் முன்னூத்தி எண்பது அடி நீளத்தில் கிழக்கு மேற்காக உள்ளது. இருநூத்தி ஐம்பது அடி அகலம் மற்றும் நூத்தி அறுபத்தி ஒரு அடி உயரம் கொண்டது. இந்நிலையில் கோவில் திறக்கப்பட்டதும் ராமரின் கண்கள் திறக்கப்பட்ட புகைப்படங்கள் வெளியாகி வைரலாகி வருகின்றது. மற்றும் ராமர் சிலையின் நெற்றியில் இருக்கும் ராமமும் கவனம் பெற்றுள்ளது. கருவறையில் ராமர் சிலை கிரைன் உதவியுடன் வைக்கப்பட்டுள்ளது. கையில் வில்லம்பு எதுவும் இன்றி சாந்தமான தோற்றத்துடன் கருநிற கல்லில் பாலராமரின் சிலை அமைந்துள்ளது. இந்நிலையில் ராமரின் நெற்றியில் உள்ள நாமம் கவனம் பெற்றுள்ளது. ராமர் சிலையில் தென்கலையில் நாமம் போடப்பட்டுள்ளது என்று சிலர் கூறுகிறார்கள். இன்னும் சிலர் இல்லை, இது பொதுவான நாமம் என்கிறார்கள். இதில் தென்கலை நாமம் சார்பாக முடியும், வடகலை நாமம் வளைந்து சார்பு இல்லாமல் முடியும். சிலர் இதை தென்கலை நாமம் என்கின்றனர். இன்னும் சிலர் இல்லை, தென்கலை நாமம் வளைந்து சார்பாக முடியும், நாமத்தில் வளைவு இல்லை, எனவே இது பொதுவான நாமம் என்கின்றனர். இருபத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பனிரெண்டு பத்துக்கு தொடங்கி பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து வரை பிராண பிரதிஷ்டை சடங்குகள் நடந்தன. பிராண பிரதிஷ்டை சடங்குகள் முடிந்ததும் ராமரின் கண்கள் திறக்கப்பட்டு ராமரின் முகத்திற்கு முன் கண்ணாடி காட்டப்பட்டது. அவரது கண்களில் மை வைக்கப்பட்டது. எதற்காக இவ்வாறு ராமரின் முகத்திற்கு முன் கண்ணாடி காட்டப்பட்டது என்பதற்கான சுவாரஸ்யமான தகவல் தற்போது வெளியாகி உள்ளது. பிராண பிரதிஷ்டைக்கு முன்பு வரை உருவாக்கப்பட்ட சிலையானது திருச்சிலையாக மட்டுமே இருக்கிறது. பிராண பிரதிஷ்டையின் போது செய்யப்படும் சடங்குகளாலும் ஓதப்படும் மந்திரங்களாலும் திருச்சிலையானது தெய்வ திருமேனியாக உருமாறுகிறது.
பிராண பிரதிஷ்டைக்கு பின் ராமரின் கண்கள் திறக்கப்பட்டு ராமரின் திருமேனியில் இருக்கும் சக்தி கண்கள் வழியாக கண்ணாடியில் பட்டு எதிரொலித்து மீண்டும் தெய்வ திருமேனிக்கே திரும்புவதற்காக இந்த ஒரு முறை பின்பற்றப்படுவதாக கூறப்படுகிறது. இவ்வாறு தெய்வ திருமேனிக்கே செல்லும் சக்தி அவரை வழிபடும் பக்தர்களுக்கும் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. மற்றும் திருஷ்டி கழிப்பதற்காக கண்களில் மை வைக்கப்பட்டுள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. பிராண பிரதிஷ்டைக்கு பின் பாலராமர் சிலையின் பாதத்தில் பிரதமர் மோடி மலர் வைத்து வணங்கினார். கோவில் வளாகத்திலும் ஹெலிகாப்டர் மூலம் மலர்கள் தூவப்பட்டன. அனைத்து பக்தர்களும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இவ்விழாவால் அயோத்தி நகரமே விழா கோலம் பூண்டுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். நன்றி, வணக்கம்.